வழக்கு போற அளவுக்கு போகணுமான்றேன் நான்.
இல்ல, தமிழக அரசு இதை தேசிய கீதத்தை அவமதித்த காரண குற்றத்திற்காக ஆளுநர் மேல வழக்கே தொடுக்கலாம். உச்ச நீதிமன்றத்துல வந்து ஏற்கனவே இவர் இன்னென்ன பணிகள் செய்யணும், இந்தந்த பணிகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் இருக்கிறப்ப ஒரு
என்ன சார் சொல்றீங்க?
தேசிய கீதம், ஆமா, ஒரு தேசிய கீதம் இசைக்கும் போது அவமரியாதை செய்வது என்பது தேச துரோகத்துக்கு இணையானது. அது ஒரு தேசிய குற்றம் அது. அப்ப ஜனகண பாடுறதுக்கு முன்னாடி அதை அவமதிச்சுட்டு ஒருத்தர் வெளியேறாருன்னா அப்ப ஒரு கோரிக்கையே பொய்ன்னு தானே அர்த்தம். கடைசியா கூட ஒரு ஒரு ரொம்ப நக்கலா அது நான் அதை ரசிச்சேன் நான் அந்த இதை. நாங்க எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. சாவர்கருக்கோ கோல்வால்கருக்கோ ஆள்ற மாநிலங்களை விட நாங்க ஒன்றும் சளைச்சவர்கள் கிடையாது. சபாநாயகர் இதை படிக்க மாட்டேன், இது சட்டத்துக்கு விரோதம்னு சொன்ன உடனே அது எப்படி சட்டத்துக்கு விரோதமாகுது நானும் பாக்குறேன் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு எந்திரிச்சு ஒரு போடியத்தை தூக்கி அந்த இடத்துல வச்சு 50 நிமிஷம் அடமலை மாதிரி சட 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 சடன்னு அந்த அறிக்கை முழுவதும் வாசிச்சு தீர்த்த உடனேயே கவர்னருக்கு ஒண்ணு ஸ்டக்காய் நிக்கிறாரு. கவர்னர் அவர் ஒரு இருக்கையில அப்படியே உட்கார்ந்துருக்காரு, மூஞ்சில பேய் அரைஞ்ச மாதிரி அப்படி ஒரு சிலை மாதிரி அப்படியே ஸ்தம்பிச்சு போய் அவர் நிக்கிறாரு. அதை வச்சு செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சபாநாயகர் ஆளுநரை அவையில வச்சு செஞ்சாரு. இந்திய வரலாறுலயே ஒரு கவர்னர் உரையை வந்து ஒரு சபாநாயகர் படிச்சது தமிழ்நாட்டுல தான். ஒரு புதிய மரபை தொடங்கி வச்சிருக்கிறோம். ஒருவேளை இதுவே எதிர்காலத்துல நீடிக்குமா, நீடிக்கணும் அப்படின்னு கூட நம்மளுக்கு ஒரு விருப்பம் இருக்கு.
இது புது சம்பவம் இல்லை, இதுவரை நடக்கவே இல்லை இல்லையா அப்படி ஒரு சம்பவம்
நடக்கல. அதாவது உரையை வாசிக்க மாட்டேன்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. இது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்றது. ஆக்சுவலி இந்த இது வந்து பிஜேபி அரசு நிர்வாகத்திற்கு எதிரானது. பிஜேபி செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் இன்னைக்கு தமிழக அரசு செய்திருக்குது. இன்னைக்கு இந்திய ஜிடிபியை விட இன்னைக்கு 5 மடங்கு அதிகமா எது தமிழ்நாடு தானே இருக்குது. அதை போய் நீங்க சொல்ல முடியுமா? சொன்னா என்ன ஆகும்? இது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்றது. ஆக்சுவலி இந்த இது வந்து பிஜேபி அரசு நிர்வாகத்திற்கு எதிரானது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை நிறுவனர் எழுத்தாளர் தோழர் பெரியார் சரவணன் அவர்கள். வணக்கம் தோழர். வணக்கம். இன்னைக்கு வந்து சட்டசபையே வந்து என்ன சொல்றது அமளி தும்பலியா இருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் வந்து 4 நிமிடத்தில் உரையை முடித்து விட்டார். நான் அந்த உரையை வாசிக்க மாட்டேன், இதுல பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதாக முதல் முறையாக சொல்லியிருக்கிறார். இது வந்து முதல் முறையல்ல, அநேகமா இரண்டாவது முறை என்று நினைக்கிறேன். ஆனாலும் கூட சபாநாயகரே இப்ப ஆளுநர் உரையை வாசித்திருக்கிறார். இது வந்து வரலாற்றில் முதல் நிகழ்வு நினைக்கிறேன். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவரை உட்கார்ந்திருக்கார். இவர்கள் எல்லாவற்றையும் வாசித்திருக்கிறார்கள். குடியுரிமை சட்டத்தை மதிக்க மாட்டோம், நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் சொல்லிருக்காங்க. கடைசியில முத்தாய்ப்பா சில விஷயம் சொல்றாங்க, நாங்க சாவர்க்கருக்கும் கோட்சேவுக்கும் குறைந்தவர்கள் அல்ல இந்த சட்டசபையிலும் தமிழர்கள் என்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இந்த முரண்பாடு சரியா? இப்படி முத்தி போயிருக்கிறது என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரு சமூக செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பிஜேபி ஆளாத மாநிலங்கள்லாம் கவர்னரை வச்சு பெரிய அளவுல தொந்தரவு கொடுக்கறது, ஒரு எதிர்கட்சியோட ரோலை வந்து கவர்னரை செய்ய சொல்றது அப்படின்றதெல்லாம் வந்து மரபு மீறிய செயல். எதிர்கட்சியோட வேலையை இவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி ஆளுநரை வைத்து எதிர்கட்சி ரோல், எதிர்கட்சி தலைவரை ஆளுநரை வந்து நிப்பாட்டுறதுக்கான ஒரு மரபு மீறிய மாண்பு மீறிய ஒரு செயலை வந்து இருக்காங்க. இது உச்ச நீதிமன்றம் பல்வேறு முறை கண்டிச்சிருக்குது. கண்டிச்சதுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு கவனமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இந்த உரையை நான் படித்தேன் என்றால் அது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிராக போய்விடும்ட்டுன்னு 2 நிமிஷத்துல உரையை நிப்பாட்டிடுறாரு.
ஆமா.
அப்ப என்ன அவர் சொல்ல விரும்புறாரு, இந்த செய்தி அவர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, அவரு சபைக்கு வருவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை, சபையில் பேசுவதும் அவருக்கு விருப்பம் இல்லை. அப்ப இந்த விருப்பமின்மையை எப்படி அவர் தெரிவிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உரை அரசியல் சட்டத்திற்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சபையில இருக்கிறவங்களை அச்சுறுத்துற ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்கிறார்.
ஓகே.
நீங்க இந்த விஷயத்த கொஞ்சம் நுட்பமா கவனிங்க. அந்த அவர் பயன்படுத்தின வார்த்தை இது. இந்த உரை அரசியல் சட்டத்திற்கு, இதை வாசித்தேனானால் அரசியல் சட்டத்திற்கு எதிராக போகும், அதனால நான் வாசிக்கல அப்படின்னா, அப்ப அந்த அப்பாவு வாசிக்கிறார். ஏறக்குறைய 50 நிமிடத்திற்கு மேலாக அப்பாவு வந்து அந்த உரையை வாசிக்கிறார். அதுல எங்கேயாவது அரசியல் சட்டத்திற்கு விரோதமான வார்த்தைகள் எங்கேயாவது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா? உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது, ஊர் மக்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இத்தனைக்கும் லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது.
ஆமா.
அப்படி லைவ் ஆகிட்டு இருக்கும்போது இது வந்து சட்டத்துக்கு விரோதமானது, இந்திய அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு கவர்னர் சொல்றாரு அப்படின்னா தப்பிப்பதற்காக இப்படி ஒரு வழியை பண்றாரு. ஏன் அப்படி பண்றாரு? அந்த உரை முழுவதும் திமுகவோட வேலை திட்டங்கள், கடந்த காலத்துல செய்த வேலைகள், எதிர்காலத்துல செய்ய போற வேலைகள். ஏன்னா இது ஆண்டு தொடங்கி முதல் கூட்டத்தொடருது.
2024ஓட முதல் கூட்டத்தொடர்ன்றதுனால அப்ப அரசு அது நியாயம் தானே, இதுவரையிலும் நாங்க என்ன செய்திருக்கிறோம், இதுவரையிலும் நாங்க என்ன செய்ய போறோம். அப்ப இதை வந்து கவர்னர் உரையில வாசிக்கிறது. இந்த கவர்னர் உரையில என்னென்ன விஷயங்கள் வருது? நீங்க சென்னையில இருந்த வெள்ளத்துக்கு பணம் கொடுக்கல, தென் மாநிலங்கள் நடந்த வெள்ள பாதிப்புகளுக்கும் நீங்க வந்து நிவாரணம் தரல. ஆனா அந்த PM care fund அது வந்து கணக்கு காட்டப்படாத லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான கோடி ரூபா ஃபண்டு அதுல இருக்குது, ஏன் நீங்க அதை தரக்கூடாது?
ஆமா.
அதுவும் இல்லாம ஜிஎஸ்டின்ற பேர்ல ஒரு பெரிய அளவுல நீங்க கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையிலேயே மாநிலங்களுக்கு இழப்பீடு தருவீங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த சட்டத்தை கொண்டு வரீங்க. இப்ப ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு அதோட இழப்பீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த இழப்பீடை மத்திய அரசு கொடுத்துருன்ற உத்தரவாதத்துலதான் அந்த சட்டத்தையே கொண்டு வராங்க. ஆனா கொண்டு வந்ததோட சரி, அந்த இழப்பீட்டு தொகையை மாநிலங்களுக்கு வழங்கவே இல்லை. அந்த தொகை அப்படியே அவங்க கொடுத்த உத்தரவாதம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் அந்த ஆளுநர் உரையில குறிப்பிடப்படுவதற்கு அடுத்ததாக இந்தியாவிலேயே ஏறக்குறைய ஒரு 37 விழுக்காடு பெண்களோட கல்வித்தரம், புதிதாக கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. புதியதாக பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போயிருக்கிறாங்க. 37% பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போயிருக்கிறாங்க. அது இந்திய ரேஷியோவில் தமிழ்நாடு அதிகமாக இருக்கிறது. இது மாதிரி விஷயங்களை அவர் சொல்றதுக்கு நான் கூசுது. ஏன் கூசுது? இப்ப இப்படி வச்சுப்போமே, எடப்பாடியை கூப்பிட்டு மாநில அரசு செய்த சாதனைகள், செய்ய போற சாதனைகள் அப்படின்னு பேசுனா அவர் பேசுவாரா? ஏன்னா அவர் பேச மாட்டார். அவர் ஒரு எதிர்கட்சி. அதை பேசினாருன்னா அவர் அம்பலப்பட்டு போவார். அப்ப அது போல இந்த உரையை வாசித்தால் திமுகவை ஏதோ ஒரு வகையில் இவர் செய்த சாதனையை சொல்லித்தான் ஆகணும்.
சரி.
எதிர்காலத்துல நிகழ்த்த போற அவங்க சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க, தமிழ்நாட்டுல நாங்க $1 ட்ரில்லியன் கொண்டு வர போறோம்ன்ற $1 ட்ரில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்க உலக அளவுல இருந்து நாங்க ஈர்க்கிறோம், அதற்கான வேலை திட்டம் போட்டிருக்கிறோம், அது படிப்படியா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப ஏறக்குறைய வந்து ஒரு $40 பில்லியன் போல நாங்க இன்வெஸ்ட் எடுத்துட்டோம், வந்துருச்சு. இதையெல்லாம் அவங்க குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதுதான் இவங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல் வருதுன்னா, இதையெல்லாம் சொன்னோம்னா மத்திய அரசுக்கு எதிராக போகும். மத்திய அரசோட வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, மத்திய அரசோட பொருளாதார கொள்கைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, மத்திய அரசோட மனித வள மேம்பாட்டுத்துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதற்கு எதிராக போகும். என்ன காரணம்னா, இது வந்து ஒரு சூப்பர் ஸ்டேட் அப்படின்ற மாதிரி ஒரு மத்திய அரசு பிரதிநிதியா இருக்கக்கூடிய கவர்னரே இதை புகழ்ந்து பேசுற ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால அதை சொல்ல யோகிதை இல்லாமல், அதை சொல்வதற்கான அறிவு நாணயம் இல்லாம இது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்றது. ஆக்சுவலி இந்த இது வந்து பிஜேபி அரசு நிர்வாகத்திற்கு எதிரானது. பிஜேபி செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் இன்னைக்கு தமிழக அரசு செய்திருக்குது. இன்னைக்கு இந்திய ஜிடிபியை விட இன்னைக்கு 5 மடங்கு அதிகமா எது தமிழ்நாடு தானே இருக்குது. அதை போய் நீங்க சொல்ல முடியுமா? சொன்னா என்ன ஆகும்? அப்ப மாநில அரசு வந்து அதிகமா வளர்ந்துருக்குது, மத்திய அரசுனால அது நடைபெறலன்னு தானே அர்த்தம். அது மத்திய அரசு அம்பலப்படுத்துற மாதிரி வந்து நின்னுடும்ல. இப்ப மத்திய அரசு அம்பலப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒரு பொய்ய சொல்றாரு. பச்சையான ஒரு பொய்யை சொல்லி அதற்குள் ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறார் கவர்னர். இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிராக இது போய்விடும் அப்படின்றதுனால நான் அந்த உரையை வாசிக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. இது தவறு. இது தொடர்ந்து வந்து இந்த பிஜேபி அல்லாத மாநிலங்கள்ல வந்து இந்த போக்குகள் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இது கண்டிக்கத்தக்கது. இதுல கூடுதல் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய வரலாறுலயே ஒரு கவர்னர் உரையை வந்து ஒரு சபாநாயகர் படிச்சது தமிழ்நாட்டுல தான். ஒரு புதிய மரபை தொடங்கி வச்சிருக்கிறோம். ஒருவேளை இதுவே எதிர்காலத்துல நீடிக்கணும் அப்படின்னு கூட நம்மளுக்கு ஒரு விருப்பம் இருக்குது.
இது புது சம்பவம் இல்லை, இதுவரை நடக்கவே இல்லை இல்லையா? அப்படி ஒரு சம்பவம்
நடக்கல. அதாவது உரையை வாசிக்க மாட்டேன்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. உரையை மாத்தி வாசிச்சிருக்காங்க. இப்ப கேரளாவில என்ன நடந்தது? அதாவது அரசு கொடுக்கிற உரையை வாசிப்பதுதான் கவர்னரோட வேலை. ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு தான் இந்திய அரசியல் சட்டத்தில் உச்சபட்ச அதிகாரம் இருக்குதுன்னு பல்வேறு முறை வந்து உச்ச நீதிமன்றம் அதை சுட்டி காட்டி இருக்குது. கொட்டும் வச்சிருக்குது. சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, கொட்டியும் காட்டியிருக்கு. இப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவங்க என்ன பண்றாங்க, அந்த உரையவே மாத்துறாங்க. இது நடந்திருக்குது. இதுக்கு முன்னால் கடந்த சட்டசபை உரையில கூட கவர்னர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு கொடுத்த அறிக்கை உரை ஒண்ணு, அவர் வாசிச்ச உரை ஒண்ணு. அது பெரிய சர்ச்சையாச்சு.
சிலது விடுபட்டு கொஞ்சம் விடுபட்டு சில விஷயங்களை வாசிக்காம விட்டார் இல்லையா?
அது பல்வேறு விடுபட்டு போயிட்டு அது ஒரு சர்ச்சையாவும் ஆச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய 4 வரியை மட்டும் படிச்சுட்டு இது சட்டத்துக்கு விரோதமா போய் நிக்கணும், அதை முழுசா வாசிச்சனா அப்படின்னு சொல்லிட்டு போய் அமைதியா உட்காந்துக்கிட்டாரு. அறிக்கை முடிஞ்சவொடனே அவைத்தலைவர் எந்திரிச்சு ஒரு அந்த கருத்து சொல்லணும்ல, உரைக்கு கருத்து நன்றி தீர்மானம் கொண்டு வரணும்ல, அந்த நன்றி தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே அவர் எந்திரிச்சு வெளிநடப்பு செஞ்சிடுறாரு.
இல்ல வழக்கம் போல எஸ்கேப் ஆயிருக்காரு. அது திரும்ப திரும்ப இப்படி நேரடியாக கேட்கிறேன், இப்படி ஓட வர்றது சரியா?
சொல்லுங்க.
ஒரு ஆளுநரே எந்திரிச்சு போற அளவுக்கு நடந்து கொள்வது சரியான ஒரு கேள்வி இல்லையா?
அதை வச்சு செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சபாநாயகர் ஆளுநரை அவையில வச்சு செஞ்சாரு.
என்ன சார்
அவையிலேயே, ஆமா, அவையிலேயே சபாநாயகர் ஆளுநரை வச்சு செஞ்சாரு. ஏன்னா இந்திய வரலாறுலயே வந்து ஆளுநர் உரையை வந்து ஒரு சபாநாயகர் படிக்க மாட்டார். அவரு படிக்கலன்னோடனே நான் படிக்கிறேன்னு எந்திரிச்சு நின்று சர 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 சரன்னு ஒரு 50 நிமிடங்கள் அருவி மாதிரி அவர் கொட்டிட்டாரு. சபாநாயகர் இதை படிக்க மாட்டேன், இது சட்டத்துக்கு விரோதம்னு சொன்ன உடனே அது எப்படி சட்டத்துக்கு விரோதமாகுது நானும் பாக்குறேன் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு எந்திரிச்சு ஒரு போடியத்தை தூக்கி அந்த இடத்துல வச்சு 50 நிமிஷம் அடமலை மாதிரி சட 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 சடன்னு அந்த அறிக்கை முழுவதும் வாசிச்சு தீர்த்தவனைய கவர்னருக்கு ஒண்ணு ஸ்டக்காய் நிக்கிறாரு. கவர்னர் அவர் ஒரு இருக்கையில அப்படியே உட்கார்ந்துருக்காரு, மூஞ்சில பேய் அரைஞ்ச மாதிரி அப்படியே ஒரு சிலை மாதிரி அப்படியே ஸ்தம்பிச்சு போய் அவர் நிக்கிறாரு. அப்ப அப்பாவு ஆளுநரை வச்சு செஞ்சாரு சட்டசபையில. புரியுதுங்களா? ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு உரைக்குமா? எப்படி தன்னோட ரோலை இவங்க எடுத்து செய்யறாங்க, இது வந்து தன்னோட பதவிக்கு இழுக்காச்சு அப்படின்ற ஒரு கூச்ச நாச்சம்லாம் இவர்களுக்கு ஒரு காலமும் இருக்கவே இருக்காது. என்ன காரணம்னா RSS ஓட பயிற்சி அதுதான். இவனுக்கு மானம், ஈனம், வெக்கம் எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த இதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த சண்டித்தனம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த சண்டித்தனத்தை செய்யறதுக்குன்னே ஒரு ஆளுநர் இங்க வந்து நியமிச்சிருக்கிறாங்க.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கடைசியில ஒரு சித்தாந்த முதலாவும் நிக்குதே. அதாவது சட்டசபை அரசுங்கிறத தாண்டி சாவர்கருக்கோ கோர்ஷோவுக்கோ குறைந்தது அல்ல தமிழ்நாடு சட்டமன்றம் சொல்றது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவரு சொன்னது சித்தாந்த மோதல்ன்றதை விட அவர் சொன்னது வந்து சரியான கருத்து தானே. சாவர்கர் கோல்வால்கர் வழிவந்த அரசுகளை விட நாங்க ஒன்றும் குறைஞ்ச அரசு கிடையாது. எங்களை ஏன் பாராமுகமா இருக்கீங்க, மாற்றாந்தாய் மனப்பான்மையோட ஏன் எங்களை நடத்துறீங்க? அந்த கடைசியா கூட ஒரு ஒரு ரொம்ப நக்கலா அது நான் அது ரசிச்சேன் நான் அந்த இதை. நாங்க எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. சாவர்கருக்கோ கோல்வால்கருக்கோ ஆள்ற மாநிலங்களை விட நாங்க ஒன்றும் சளைச்சவர்கள் கிடையாது. நீங்க மேல சொல்லி அந்த 50,000 ரூபாய் ஒரு நிதியை பெற்றுக் கொடுங்க, இயற்கை பேரிடருக்காக மத்திய அரசு தர வேண்டிய ஒரு 50 கேட்கிறாரு, வாங்கி கொடுங்க நல்லா இருக்கும்.
கையை நீட்டி கேட்கிறாரு, நீங்க வாங்கி கூட நல்லா இருக்கும் கேட்கிறாரு.
அப்ப ஒரு கவர்னருக்கோட வேலையும் அதுல பங்கு இருக்குது இல்ல. அப்புறம் எதுக்காக அந்த கவர்னர் இருக்கிறாரு? நீ எனக்கான தொகையை நீ ரெக்கவரி பண்ணி கொடு, அரசு நிர்வாகத்துல உனக்கு பங்கு இருக்குதா இல்லையா, புரியுதுங்களா? அப்படின்றப்ப நீ அதை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்ட உடனேதான் துரைமுருகன் எந்திரிச்சு பேச தொடங்குறாரு. ஒரு சரசரன்னு வெளியில போயிடுறாரு. அதுல நீங்க ஒரு ஒரு விஷயத்த முத முக்கியமான இதை எல்லாத்தையும் விட ஒரு முதன்மையான விஷயத்த நம்ம கவனிக்க தவறுறோம். அதுல அவரு இன்னொரு நொண்டி சாக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு சொல்றாரு. இதுல ஒரு போனாண்டே அவர் வந்து ஒரு
தேசிய சம்பந்தம் ஒரு விஷயம், தேசிய சம்பந்தம் குற்றம்.
அப்பாவு கிட்ட, ஆமா, அப்பாவு கிட்ட சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? அவை முடியும் போதும் தொடங்கும் போதும் தேசிய கீதம் பாட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. அப்ப அவர் அப்பாவு தெளிவா சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம், எல்லா கருத்தையும் நாங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்க முடியாது. எங்க சட்டசபைக்குன்னு ஒரு மரபு இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது. அது அண்ணா காலத்துல இருந்து அது தமிழ் தாய் வாழ்த்து பாடிதான் தொடங்குவாங்க. அதுதான் தமிழக சட்டசபை மரபு. முடியும் போது தேசிய கீதம் பாடுவார்கள்.
ஓகே.
அந்த ஜனகணமன இருக்குது பாத்தீங்களா, அந்த தேசிய கீதத்தை எப்ப பாடுவாங்க? முடியும் போது பாடுவாங்க. தொடங்கும் போது தமிழ் தாய் வாழ்த்து, முடியும் போது ஜனகணமன பாடி அந்த
அப்புறம் ஏன் சொல்றாரு? என்ன காரணம்?
அதுதான் சொல்றேன், இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவது. அப்ப உண்மையிலே அப்ப என்னன்னா, ஒரு பெரிய தேசப்பற்றாளராம். யாரு? ஆளுநர் பெரிய தேசப்பற்றாளராம். அதனால சட்டசபையில இல்ல நீங்க வந்து தேசிய கீதம்லாம் வாசிக்கணும். சரி, தேசிய கீதம் வாசிச்சாங்களே, நீ எங்க போன? அப்ப இன்னும் சொல்ல போனா இந்த ஆளுநர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் மேல வழக்கு தொடுக்க முடியாது. ஆளுநர் மேல வழக்கு தொடுக்க முடியாது. நியாயமா பார்த்தா கிரிமினல் வழக்கு தொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை. ஒரு தேசிய கீதம், ஆமா, ஒரு தேசிய கீதம் இசைக்கும் போது அவமரியாதை செய்வது என்பது தேச துரோகத்துக்கு இணையானது.
என்னதான் சொல்றீங்க?
அது ஒரு தேசிய குற்றம் அது. அப்ப ஜனகண பாடுறதுக்கு முன்னாடி அதை அவமதிச்சுட்டு ஒருத்தர் வெளியேறாருன்னா அப்ப ஒரு கோரிக்கையே பொய்ன்னு தானே அர்த்தம். இந்த கோரிக்கையில உண்மை இல்லைன்னு தானே அர்த்தம். இவங்களுக்கு RSS காரர்களுக்கு என்னைக்கு தேசப்பற்று இருக்குது? காலமெல்லாம் இவர்கள் தேசத்தை காட்டி கொடுத்தவர்கள் தானே. அப்ப உண்மையிலேயே இவரோட கோரிக்கையில சத்து இருக்குமானால், உண்மை இருக்குமானால், நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? சட்டசபையில ஆளுநர் உரை முடிந்ததுக்கு பிறகு, அவை நடவடிக்கைகள் முடிந்ததுக்கு பிறகு தேசிய கீதம் பாடி முடிச்சு அதற்கு மரியாதை செலுத்திட்டு அதற்கு அப்புறம் தான் வெளியில போகணும். ஆளுநர் மேல பிரைவேட்டா வழக்கு கொடுக்க முடியாது.
ஆனா அந்த கடமை செய்யலாம்னு சொல்லி வழக்கு போடலாமா?
ஆளுநர் குற்றம்
இந்த கடமை செய்யணும்னு சொல்லி வழக்கு போடலாமான்றேன்.
செய்ய அது போலாம். உச்சநீதிமன்றத்துல இந்த கடமையிலிருந்து அவர் தவறி விட்டார், தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்னு ஒரு வழக்கு கொண்டு போகலாம். ஒரு பொதுநலன் வழக்கா கொண்டு போகலாம்.
வழக்கு போற அளவுக்கு போகணுமான்றேன்.
இல்ல, தமிழக அரசு இதை தேசிய கீதத்தை அவமதித்த காரண குற்றத்திற்காக ஆளுநர் மேல வழக்கே தொடுக்கலாம். உச்ச நீதிமன்றத்துல வந்து ஏற்கனவே இவர் என்னென்ன பணிகள் செய்யணும், இந்தந்த பணிகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் இருக்கிறப்ப, அப்ப ஒரு ஆளுநர் சட்டசபையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நிறைந்த அவையில ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதன் பிறகாக சட்டசபையில் இறுதி நிகழ்வாக ஒரு தேசிய கீதம் பாடும்போது, அதுவும் குறிப்பாக இவரே அந்த கோரிக்கையை வைக்கிற பொழுது அந்த தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டு போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அவமதிப்புக்கான ஒரு வழக்கு, கிரிமினல் வழக்கை தொடுக்கணும் அவர் மேல. இந்த மாநில அரசு அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுக்கணும் அப்படின்னு இதன் மூலியமா கேட்டுக்கிறேன்.
Okay okay. அதாவது சட்டசபையில் இதுவரை நடக்காத ஒரு வரலாற்று நிகழ்வாக ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வாசித்திருப்பார் என்பதை குறிப்பிட்டிருக்கீங்க. குறிப்பாக தேசிய கீதத்தை அவர் அனுமதித்திருக்கிறார், அதனால அவர் மீது தேச துரோக வழக்கு கூட போலாங்கிற மாதிரியான ஒரு முன்முடிவு வைத்திருக்கிறீர்கள். இது முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். சட்டசபை நடந்த இந்த கூர்மையான விவாத சூழலில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.